உங்க வீட்டு சமையல் அறையில் ஃபேன் இருக்கா? கொஞ்சம் அசால்ட்டா இருந்தால் நடக்கும் அசம்பாவிதம். இனிமே வைக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கோங்க. வீட்டின் சமையலறை என்பது நாள் முழுவதும் நடைமுறையில் இருக்கும் முக்கியமான இடமாகும். உணவு செய்யும் பொழுது ஏற்படுத்தும் வெப்பத்திலிருந்து தப்பிக்க அந்த அறையில் ஃபேன் பயன்படுத்துவது ஒரு வழக்கமான நிகழ்வாகிவிட்டது. ஆனால் இந்த தனிமுறை சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணி ஆபத்துகளால் நிரம்பியிருக்கிறது. பொதுவாக சிலிண்டர் பயன்படுத்தும் வீடுகளில் ஃபேன் பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய முக்கியமான ஆபத்து LPG case கசிவு ஏற்படும் நேரங்களில் வாசனை பரவாமல் போவதுதான். LPG case கசிந்தால் அதன் தனிச்சிறப்பான வாசனையால் நாம் எச்சரிக்கையுடன் பதிலளிக்க முடியும். ஆனால் ஃபேன் இயக்கப்படும் நிலையில் அந்த வாசனை முற்றிலும் கிளறி வெளியே சென்றுவிடும். இது விபத்து நேரத்தை குறிக்கும் முக்கிய அறிகுறியை மறைக்கிறது. அடுத்த முக்கியமான விஷயம் ஃபேனில் ஏற்படும் மின்சார ஸ்பார்க். பழைய ஃபேன்களில் அல்லது சரியாக பராமரிக்கப்படாத ஃபேன்களில் சுவிட்ச் ஆன் செய்யும் போது அல்லது இயக்கம் நடக்கும் போது சிறு மின்னொளி ஏற்படும். இது ஸ்டவ்வாக கசியும் கேஸ் இருந்தால் மிகப்பெரிய தீப்பற்றலுக்கு காரணமாகலாம். அதாவது ஃபேன் ஓடுவதால் பாதுகாப்பு குறையக்கூடும் என்பது மறுக்க முடியாத உண்மை. இதனை உணர்ந்து பல நாட்டு நிபுணர்கள் மற்றும் LPG நிறுவனங்கள் கூட ஃபேன் பயன்படுத்தும் இடத்தில் கவனம் செலுத்தும் பக்கங்களை வெளியிட்டிருக்கின்றன. சிலிண்டர் இருக்கும் அறையில் ஃபேன் இருக்க வேண்டுமென்றால் அது ஸ்டவ்வை நேரடியாக நோக்காமல் இருக்க வேண்டும். மேலும் ஃபேன் காற்று நேரடியாக ஸ்டவ் பகுதியில் ஊதக்கூடாது. இதற்கான மாற்று வழி என்னவென்றால் இயற்கையான காற்றோட்டம், ஜன்னல், எக்ஸாஸ்ட் ஃபேன் அல்லது திறந்த வாடிகள் மற்றும் காற்றை வெளியேறச் செய்வது ஃபேனை விட பாதுகாப்பானது. அது மட்டுமின்றி சமையலறையின் சுவர் அல்லது மூலை பகுதிகளில் கேஸ் லீக் டிடெக்டர் போன்ற பாதுகாப்பு கருவிகளும் இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்துவிட வேண்டும். மருத்துவம், கல்வி, ஆன்மீகம் எல்லாவற்றிலும் விழிப்புணர்வு அதிகரித்து வரும் இந்த காலத்தில் வீட்டு பாதுகாப்பு என்பது நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நெருக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதிலும் LPG case போன்று அதிக அழுத்தத்துடன் இருக்கும் எரிபொருள் நம்முடைய சமையல் அறையில் இருக்கும் போது ஃபேன் போன்ற சாதனங்களின் பயனும் அபாயமும் நுண்ணறிவுடன் பார்த்தால்தான் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். சிலிண்டர் பாதுகாப்பு என்பது வீடு முழுவதற்கும் நிம்மதி அளிக்கும் ஒரு அடித்தளம். ஒரு நேரத்தில் ஃபேன் ஓடுவது ஒரு சாமானிய வேலைப்பாடாக தோன்றலாம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து ஒரு குடும்பத்தின் முழு வாழ்வையும் மாற்றக்கூடியதாக இருக்கக்கூடும். எனவே ஃபேன் பயன்படுத்தும் இடம் மற்றும் முறையை மிக சிறிய விஷயமென்று எண்ணாமல் துல்லியமாக கவனித்தால்தான் விபத்துகளை தடுக்க முடியும்.